உறவுகளுக்கு வணக்கம். சூனியர் விகடன்ல காளியம்மாக்கா அவங்க பேசின சில கருத்துக்களை கேட்டோம். அக்கா கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க, அது எல்லோருக்குமே தெரியும். அக்காக்கு சில கருத்து வேறுபாடு, அது மட்டும் இல்லாம சில வேலைகள் நடந்ததா போனதா அக்கா சொல்றது வேற. வெளியில போன அக்கா நீங்க பேச வேண்டியதை பேசிட்டு வேற வேலையை பார்த்திருக்கணும். இது வரைக்குமே அக்கா காளியம்மாளை விமர்சிக்கணுங்கிற நோக்கம் நமக்கு இருந்தது இல்ல. கட்சிக்கு எதிராக கட்சிக்கு சில வேலைகளை செய்யும் பொழுது, கேடு வேலைகளை செய்யும் பொழுது நாம் பேசக்கூடிய சூழல்ல தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. இப்ப அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு கள அரசியல் தெரியல, எப்படி கட்சியை வளர செய்து அதை வெற்றி அடையக்கூடிய அரசியல் தெரியல அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லியிருக்காங்க. அதே போல கோயம்புத்தூர்ல உள்ள பெரிய கூட்டம் கூடியிருக்கே, அதை பத்தி என்ன அப்படிங்கிற கேள்விலாம் வந்தப்ப அக்கா சொல்றாங்க, கூட்டம் கூடியதாலே பெரிய எழுச்சி ஏற்பட்டுறாது, அது பெரிய வாக்காக மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்காக்கு எல்லாமே தெரியும்ல, ஏன்னா அக்காவை நாகப்பட்டினத்துல அங்க நிக்க வைக்கும் பொழுது அக்காக்கு தெரியும்ல, என்ன தெரியும் அப்படின்னா, அக்கா தான் எம்எல்ஏ ஆயிருக்காங்களே, ஆஹ் எம்எல்ஏ ஆயிருக்காங்களே, அங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்களே அக்கா. நாம் தமிழர் கட்சியில கொண்டாந்து அக்காவை நிப்பாட்டினோடனே, அண்ணன் சீமான் நிப்பாட்டினோடனே அக்கா வாக்க சேகரிச்சு எப்படி கள அரசியல் செய்யணும், எப்படி வெற்றி அடைய வைக்கணும், தான் தொகுதியை இருநூத்தி முப்பத்தி நாலுல ஒரே ஒரு அந்த தொகுதியை எப்படி வெற்றி அடைய வைக்கணும்னு சொல்லி வெற்றி அடைஞ்சு சட்டமன்றத்துல போய் நின்றுருக்காங்க அக்கா அப்படிங்கிற நினைப்புல பேசுறாங்க. அது மிகவும் வன்மையா ஒரு கண்டனத்துக்குரியது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி எப்படி வேர் ஊன்றணும், எப்படி உங்களுக்கு முன்னாடி இது வேர் ஊன்றப்பட்டது, எப்படி இது வளர்ச்சியை நோக்கி வந்தது அப்படிங்கறதெல்லாம் அக்காக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு என்னமோ அக்கா வந்து பெரிய மேதாவி மாதிரி மேதை மாதிரி பேசுறாங்க. ஆனா அது கிடையாது. உங்களுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதையில இருந்தது, அதுல பயணப்பட்டீங்க, பயணிச்சீங்க. இன்னைக்கு பயணம் சரியில்லை, உங்களோட பயணத்தை நிறுத்தக்கூடிய சூழல் வந்தது, நிறுத்திக்கிட்டீங்க, நீங்க வெளியில இறங்குறீங்களே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது அக்கா வந்து பெருசா பேசணுங்கிறதுக்காக பேசுறாங்க. கட்சியில வந்து சில கேடு கேடுகட்ட வேலைகளை செய்தவங்க எல்லாம் இருக்காங்க, ஆஹ் சில துரோகத்தை செஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க, எனக்கு துரோகம் செஞ்சவங்கள, கட்சிக்கே துரோகம் செஞ்சவங்க எல்லாம் அங்க இருக்காங்க அப்படின்னு. அக்கா அது இருக்கட்டும், இல்லாம போட்டு உனக்கு துரோகம் செய்யட்டும் செய்யாம போட்டோம், நீ நின்னு அதை சரி செஞ்சிருக்கணும். ஒருவேளை அப்படி இருந்தது அப்படின்னா நீ நின்னு களமாடி அதை சரி செஞ்சிருக்கணும். அண்ணன் உன்னை விட்டு கொடுக்கல, ஆனா பிசுரும்போ அப்புறம் உசுரும்போ உனக்கு என்ன மசுரு அப்படின்னு வள்ளுவர் கூட்டம் கூட்டத்துல கேட்டாரு. அப்படி கேட்கப்பட்ட அண்ணன், அப்படி உன் மேல அன்பு மரியாதையும் வைத்த அண்ணன் அவர்களை நீங்க அந்த நேரத்துல விட்டு கொடுக்காம கூட நின்றுக்கணும். அதுதான் முறை. நீங்க பல பேர் வந்து இன்னல்கள் கொடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படிங்கறதுக்காக நீங்க வெளியேறி தலைமையும் கொள்கையும் கோட்பாட்டை விட்டு தவறான பாதையில போனது உங்களுடைய குற்றமாக உங்களுடைய தவறாக தான் பார்க்க நேரும். ஏன் அப்படின்னா நீங்க சண்டை செஞ்சிருக்கணும்க்கா. நின்னு உங்களை எதுக்குறான், உங்களை அமுக்குறான், உங்களை முடக்குறான் அப்படின்னு தெரிஞ்சப்ப நீங்க சண்டை செஞ்சிருக்கணும். அதே போல அண்ணனுக்கு நல்லா தெரியும், இப்ப அண்ணன் கூட இருக்கிறவங்களே நாளைக்கு பெரிய எதிரியா மாறலாம்.
அது அண்ணனுக்கும் தெரியும். அண்ணன் தான் தெளிவா சொல்றான், என்னோட கருத்து கிடையாது, அண்ணனே சொன்னாரு. இன்றைய நண்பன் நாளைய துரோகியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதாவது துரோகிய கூட எதிரிய கூட எது பண்ண எதிர்த்துருவான், துரோகிய கணிக்க முடியாது. ஏன்னா துரோகி கூடவே இருப்பான். என்னோட தவறுகள் என்ன, என்னோட எனக்கு எது மைனஸ்ங்கிறதெல்லாம் அவனுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அண்ணன் ஒரு மேடையில பேசியிருப்பாரு. அது அண்ணனுக்குமே தெரியும். அதனால வந்து நீங்க அதை அண்ணனுக்கு புத்திமதிகள் எல்லாம் நீங்க சொல்ல வேணாக்கா, அண்ணனுக்கு தெரியும். சீமானம் எனும் அவரால் காளியம்மாள் கண்டறியப்பட்டால் காளியம்மாள் இந்த பெரிய ஒரு பாப்புலரா மக்கள் முன்னிலையில அறிமுகப்படுத்தப்பட்டு அவருடைய பேச்சு போனது. சீமானுக்கு முன்பு காளியம்மாள் போராடினார். ஆம், போராடினார். ஆனால் அப்போது வந்து மீடியாவோட பவர் இல்ல, அந்த பேரு இல்ல, புகழ் இல்ல. அதை அனைத்தையும் கொடுத்தது யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. அதுக்கு முக்கிய பங்கு அண்ணன் சீமான். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நீங்க உட்கார்ந்து ஏதோ பேசணுங்கிறதுக்காக சூனியர் விகடன் எப்படி நித்யானந்தா சொல்லுவாப்புல, அது அன்னாசி பல கற்பம் அப்படின்னு சொல்லுவார்ல, இந்த சூனியர் விகடன் எடுத்து போட்டதுப்பா. மாசமா இருக்கவங்க வந்தாங்க, நான் தெரியாம அவர் சொன்னதுதான், அது சூனியர் விகடன் தான் வந்துச்சு, அன்னாசி பழ கற்பம்னு. நல்லா இருங்க நான் வாசி பண்ணி கொடுத்துட்டாரு அன்னாசி பழத்தை. அந்த பொண்ணும் அன்னாசி பழத்தை சாப்பிட்டு நல்லபடியா கர்ப்பம் தரிச்சிருச்சு. அதனால போட்டான் அன்னாசி பழ கர்ப்பம் அப்படிங்கிற மாதிரி. நீங்க இன்னைக்கு சூனியர் விகடன்ல உட்காந்து பேசி திரியுறீங்கக்கா. நீங்க பேசுங்க, உங்களோட கருத்தை எதிருங்க, அண்ணன் சீமானே எதிருங்க. அது எங்களுக்கு தேவையில்லாதது, நாங்கள் வந்து கவலை கொள்ள போறது, அதுக்கு எதிர் வாதங்களை வைக்க தயாரா இருக்கும். ஆனால் அவருக்கு அவரால் வளர்க்க வளர்க்கப்பட்ட, அவரால் கண்டெடுக்கப்பட்ட அக்கா காளியம்மாளுக்கு அண்ணன் சீமானுக்கு ஒண்ணும் தெரியாது, சீமானுக்கு கள அரசியல் தெரியாது, சீமானுக்கு அரசியல் தெரியாது. எப்படி கட்சி கட்சியை வளர்ச்சி பாதையில கொண்டு போனோம், ஒரு கூட்டம் கூடி வர எழுச்சி வந்து பெரிய ஓட்டா மாறிடாது, அங்க வந்து வாக்குச்சாவடி வாக்கு முகவர்களை சேர்க்கணும், வாக்குச்சாவடியில ஆள் நிரப்பணும், இந்த எல்லா ஈர வெங்காயமும் அண்ணனுக்கு தெரியும். நீங்கள் கற்பித்து தான் சீமான் ஒரு ஆசிரியரா இருக்க போறதில்ல. ஆசிரியர் கற்பித்த மாணவி தான் அக்கா காளியம்மா அப்படிங்கிறத மறந்துட்டு இன்னைக்கு நீங்க வந்து புத்திமதிகளை வந்து அள்ளி வீசிட்டு இருக்கீங்க. உங்களை எதிர்க்கணும், உங்களுக்கு எதிர்த்தரப்பு வாதம் வைக்கணுங்கிறது எங்க நோக்கம் இல்லை. ஆனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியும் அதுக்கு தலைமையா இருக்கக்கூடிய அண்ணன் சீமானையும் பேசக்கூடிய சூழல் வரும் பொழுது அதற்கு கண்டிப்பாக எங்களை போன்ற ஆட்கள் குரல் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதை கவனத்துல கொண்டுட்டு நீங்க பேசணும்க்கா. இஷ்டத்துக்கு பொத்தாம் பொதுவாக ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசி நீங்க செஞ்சலாம் நினைச்சிடாதீங்க. நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க, நீங்க எங்கெங்க போனீங்கிறது உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா மறைக்காதீங்கக்கா, அது எல்லாமே தெரியும். ஆஹ் உங்களை இன்னும் நேரடியாக சொன்னா, இப்ப அண்ணன் ஒரு மேடையில பேச வராரு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அண்ணன் பேசுவதற்கு முன்பு பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, உண்மையா இல்லையா? அண்ணன் பேசும்பொழுது குறுக்க அப்படி அப்படியே ஒரு இடைமறித்து வரும் பொழுது உங்களுடைய அந்த கரகோஷங்கள் ஆ காளியம்மாள் அப்படின்னு அவர் கத்துதை நீங்க விரும்புனீங்களா இல்லையா?
இதெல்லாம் செஞ்சீங்க, அதெல்லாம் முற்று நோக்கப்பட்டது. நீங்க என்னென்ன தவறுகள் செய்தது அப்படிங்கிறது நோக்கப்பட்டது. ஆனால் அண்ணன் ஒருபோதும் உங்களை கைவிடணும்னு நினைக்கல, அவரை வந்து விளக்கணும்னு நினைக்கல. ஆனால் நீங்களால் விலகி சென்றீர்கள், அதான் உண்மை. நான் என்ன சொல்றேன், ஆயிரம் பேர் இருக்கதான் செய்வாங்க, உங்களுக்கு எதிராக இருக்காங்கிறீங்களே, இருக்கட்டும். நீங்க அண்ணனுக்கும் கட்சிக்கும் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் உண்மையா இருக்கக்கூடிய காளியம்மாளை யார் அசைக்க முடியும்? அந்த கேள்வி இருக்குல்ல. ஆயிரம் லுச்சாக்கள் இருக்கதாங்க செய்யும், அதுக்கே நீ பயப்பட போற அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதனால அதுக்காக நான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்களை தவறா பேசுறேன்னு இல்ல, இருந்திருந்து வெளியே போற ஆட்கள் இருக்காங்களா, உங்களை போன்ற ஆட்கள் இருக்காங்களாக்கா, அவர்களை தான் பேசுறேன். நீங்க நின்னு சண்டை செஞ்சிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஓடி ஒளிந்து வேற கட்சிக்கு போக போறேன், வேற கட்சியில தாவி சில வேலைகளை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நீங்க இவ்வளவு பேசி பேசுறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க? அண்ணன் சீமானுக்கு தெரியும், அனைத்தும் அறிவான் அவன், அவனே சீமான், அவனுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். நீங்க வந்து புத்திமதி புண்ணாக்கு சொல்லி அவரை வந்து நீங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, விளையாட வரல, வெளியே போயிட்டா, டீம்ல இருந்து வெளியே போயிட்டீல, போய் எதிரணிக்கு சேர்ந்து அந்த வேலையை பார்ப்பா. அதை விட்டுட்டு எதிரணியில இருந்து இங்க எதுக்கு நீங்க வந்து பால அப்படியே லெக்ல விட்டு ரைட்ல போடணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும். பந்து எப்படி வீசணும், அந்த பந்து எப்படி கரெக்டா போய் மூணு இருக்கு, அந்த ஸ்டெம்ப்ல மிடில்ல கிராஸ் ஆகுது கிராஸ் ஆகுதா இல்ல அவுட்டர்ல கிராஸ் ஆகுதான்னு எங்களுக்கு தெரியும். எப்படி அந்த விக்கெட்டை வீழ்த்தணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இந்த திராவிடம் என்ற திருட்டு திமுகவை எப்படி அடித்து ஒழிக்கணுங்கிறது அண்ணன் சீமானுக்கு நன்றாகவே நல்லா தெரியும். இத நீங்க தான் புத்திமதி சொல்லி அண்ணன் சீமானுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணம் எங்க இருக்கு? அப்ப நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? இவ்வளவு நாளாக அமைதி காத்த காளியம்மாள் இப்பொழுது பொங்குகிறார் என்றால் அதுக்கான காரணம் என்ன? நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க, நான் வேறொரு கட்சி அரசியல் கட்சிக்கு சேர்ந்து நான் என் அரசியலோட பயணத்தை தொடரதான் போறேன் அப்படின்னு நீங்க முடிச்சிருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில நீங்க என்ன பேசுறீங்க? இவ்வளவு நாள் மௌனம் காத்து இன்னைக்கு மௌனம் கலைக்கப்படும் காளியம்மாளின் காரணம் என்ன அப்படிங்கிற எல்லாமே தெரியும். அதாவது நிறைய பேர்களுக்கு என்ன தெரியாதுன்னா, காளியம்மாளை நீக்கிட்டாங்க, காளியம்மாளை நீக்கிட்டாங்க, காளியம்மாள் நீக்கல, காளியம்மாள் நீக்கி நீக்கிட்டாங்க, அவராவே அவரு நீங்கி நீங்கி போயிட்டாங்க. அதான் உண்மை. அப்படி நீங்கி போயாச்சு. அத உற்று நோக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு திரை கவர்ச்சியை வச்சுக்கிட்டு பெண் என்பதாலே அவர்கள் பேசக்கூடிய அனைத்தும் உண்மையா இருக்கும் அப்படிங்கிற பெண்ணை நம்ம போட்டுறோம், அது வேற. அந்த காரணத்தை வச்சு அவங்க சொல்றது உண்மை, அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுக்கா. நீங்க என்னென்ன வேலையை செஞ்சீங்க அப்படிங்கிறது தூரத்திலிருந்து பார்க்கக்கூடிய அண்ணன்மார்களுக்கும் தம்பிகளுக்கும் அப்பாக்களுக்கும் மாமாக்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அருகிலே இருக்கக்கூடிய எங்களை போன்ற ஆட்களுக்கு நன்றாக தெரியும். அந்த சொல்லுவாங்களே அடுத்த கட்ட தலைமை, அந்த வேலைக்கு நீங்க என்னென்ன வேலையை செஞ்சீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்க்கா. அதனால நீங்க சரியா இருங்க. நான் கூட நீங்க திருச்சியில ரெண்டு மூணு தடவை வந்து பேசும்போது கூட அக்கா மடை மாறாமல் தன்னோட பாதையில் பிடிப்பா இருக்கிறா நினைச்சேன். ஆனா போக போக தான் தெரியும் நான் யார் என்று அப்படின்னு நீங்க உணர்த்திட்டீங்கக்கா. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. இந்த புத்திமதி புண்ணாக்கெல்லாம் சொல்லி நீங்க எப்படி எம்எல்ஏ ஆன மாதிரி பேசக்கூடாது. உங்களை நிப்பாட்டினார்ல ஒரு தொகுதியில உங்க கட்டமைப்பை ஏற்படுத்தி நீங்க வந்து அதிகப்படியான வாக்கு செஞ்சு அங்க வென்று காட்டினீர்களா? உங்களை மேல மரியாதையும் மதிப்பும் வச்சு அக்கா காளியம்மாள் வெல்லுவாள் இவள் குலசாமி அப்படின்னு சொன்ன சீமானுக்கு நீ வெற்றி வாகை சூடி கையில கொடுத்தீங்களா? இல்ல இல்ல. அங்க கள சூழல் என்னன்னு தெரியும்ல. அஞ்சுக்கும் பத்துக்கும் காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டு நாசமாக்கி நம்ம நம்ம மக்களை நிக்க வைக்கிற என் அப்பன ஆத்தாலையும் நல்லா தெரியுதுல. தெரிஞ்சிட்டு சீமானுக்கு கள அரசியல் தெரியல, அதை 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 வெற்றி அடை செய்து வெற்றி பாதைக்கு போக தெரியல அப்படிங்கிறதுலாம் என்ன துமுறா நம்ம எடுத்துக்கலாம் சொல்லுங்க. பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த இந்த காணொலி கோபம் வரும். இருந்தாலும் என்னுடைய கேள்வி நியாயமா இருக்கும். உன்னை நம்பி நிக்க வைத்த ஒருவனை அந்த வெற்றி வாகை சூடி கொண்டாந்துதான் நீ உன் முதன்மையான கேரக்ட், நீ பலசாலியான நீதான் முதல் முதல் தளபதி தளபதி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லையே. ஏன்? மக்கள் பிரச்சனை இங்க இருக்கு, மக்களுடைய வறுமை பிரச்சனை இருக்கு, மக்களோட தாலி எரிப்பு பிரச்சனை இருக்கு. எப்படி டாஸ்மாக், சாராய பிரச்சனை, மது மத போதை எல்லாமே இங்க இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தூய அரசியல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒருவன் நிற்கிறான், அவன் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று நீ போய் அங்க குரல் கொடுக்கும் பொழுது இவங்க வேற லூசுத்தனமா ஐநூறு ரூபாய் காசு இருந்தா ஒரு கோட்டரை போட்டு பிரியாணி ஆக்கலாம், என்ன பண்ணலாம், இப்படி இருக்கக்கூடிய ஆட்கள்ல மத்தியில தான் கத்தி கத்தி வெம்பாடுபட்டு நம்மளும் உருகுறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு பேசணும். இல்ல அப்படின்னா கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு உங்க வேலையை பாருங்கக்கா. தேவையில்லாம குறுக்கா மறுக்கா ஓடி உங்களுடைய இருக்க நற்பெயரை கெடுத்துக்க வேண்டாம்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.